ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பின் மகத்துவங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, எவர் ஒருவர் இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை வைக்கின்றாரோ, ரெண்டு விஷயம். ஒண்ணு, அந்த நோன்புல முழு நம்பிக்கை இருக்கணும். இறை நம்பிக்கையோடும் அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நன்மையை எதிர்பார்த்தும் எவர் ஒருவர் நோன்பு வைக்கின்றாரோ அந்த நோன்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்பதாக சொல்றாங்க. அப்ப ரமலான் மாதத்தினுடைய நோன்பு இறை நம்பிக்கையோடு ஒரு இறையச்சம் கலந்த ஒரு நோன்பாக அது இருக்கணும். விளையாட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு சம்பிரதாயமாகவோ, அது ரமலானுடைய மாதத்துல எல்லாருமே நோன்பு வைக்கிறாங்க நாமளும் வைப்போம் என்கின்ற எண்ணங்கள் அதுல இருக்கக்கூடாது. அதுல முழுமையாக அந்த நோன்பு அல்லாஹுடைய நோன்பாக இருக்கின்ற காரணத்தினால் அதுல நம்ம முழுமையா இருக்கணும். அல்லாஹ் சில மனிதர்களை பற்றி தன்னுடைய அருமனையான திருமறையிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ. மனிதர்களில் சிலர் இருக்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டோம், வபில் யௌமில் ஆஹிர், இன்னும் நாங்கள் இறுதி நாளின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டோம், ஒமாஹும் வபில் யௌமில் ஆஹிர் ஒமாஹும் பிமுஃமினீன், ஆனால் அவர்கள் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றான். மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வமினன்னாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி, நாங்க என்ன செஞ்சிட்டோம், அல்லாஹுவின் மீது ஈமான் கொண்டிருக்கோம், இன்னும் இறுதி நாளின் மீது நாங்கள் ஈமான் கொண்டிருக்கோம் என்பதாக அவங்க சொல்லுவாங்க. வமாஹும் பிமுஃமினீன், ஆனால் அவர்கள் உண்மையான ஈமான் கொண்டவர்கள் இல்லை என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை பற்றி சொல்றான். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க. அவர்களிடத்துல வார்த்தை அளவுலையும் பேச்சு அளவுலையும் என்ன செய்யப்படும், இஸ்லாம் வெளிப்படும். வார்த்தை அளவிலும் பேச்சு அளவிலும் தான் இஸ்லாம் வெளிப்படும், ஷரியத்து வெளிப்படும். ஆனா செயல் அளவுல அவருடைய வாழ்க்கையில அவருடைய செயல்பாடுகள்ல ஷரியத் இருக்காது, மார்க்கம் இருக்காது, இஸ்லாம் இருக்காது. இப்படிப்பட்ட நபர்களை தான் அல்லாஹ் சொல்றான், மனிதர்களில் இப்படியும் சிலர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நோன்பு இருந்துடக்கூடாது.
எந்த மனிதர்களை அல்லாஹ் ஈமான் கொண்ட விஷயத்துல இவ்வளவு பலகீனமானவர்களாக அல்லாஹ் சொல்றானோ அவர்கள் ஈமான் கொண்டிருப்பான், ஈமான் கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லுவாங்க, மறுமை நாளை நம்பியிருக்கேன் என்பதாக சொல்லுவாங்க. ஆனா வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் உண்மையான ஈமான் கொண்டவர்கள் இல்லை என்பதாக அல்லாஹ் யார சொல்றானோ அந்த நிலை உடையவர்களாக நாம மாறிடக்கூடாது. ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்திலையும் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையினுடைய விஷயத்திலையும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலையும், அப்படி நிறைவேற்றக்கூடிய ஒரு க முக்கியமான கடமை தான் எதிர்வர இருக்கக்கூடிய நோன்பு. அப்ப அந்த நோன்புல ஈமானும் இறையச்சமும் நம்பிக்கையும் முழுமையாக இருக்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் அந்த நோன்பை பரிபூரணமாக அங்கீகரித்துக் கொள்கின்றார். அருமையான சகோதரர்களே, நோன்பு ஒரு மகத்துவமான ஒன்று ஒன்றாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். எந்த அளவுக்கு அந்த நோன்பு நம்மை நமக்கு புரைதினமுடையதாக மாறும் அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு அந்த நோன்பு அல்லாஹ்விடத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு சிறந்த அந்தஸ்தை பெற்று தரும் அப்படின்னு சொன்னா, அந்த நோன்பாளியினுடைய சுமைகளை அல்லாஹ் நீக்கிறான். நோன்பாளிகளுக்கு இருக்கக்கூடிய சுமை இருக்குதுல, சுமைனா என்னங்க? பொருளாதார நெருக்கடியாக சுமை இருக்கலாம், நோய் ரீதியான சுமை இருக்கலாம், குடும்ப ரீதியான பிரச்சனைகளின் மூலமாக சுமைகள் இருக்கலாம், வருமானத்துல குறைபாடுகளால் ஒரு பெரிய சுமை இருக்கலாம், பொருளாதாரத்துல பிரச்சனைகள் இருக்கின்ற இருக்கின்ற காரணத்தினால் சுமைகள் இருக்கலாமே. இந்த சுமைகளை நோன்பு திருத்து வச்சிடும். ஒரு நோன்பாளியினுடைய சுமைகளை அல்லாஹ் அந்த சுமைகளை அகற்றி விடுகின்றான். ஒரு நோன்பாளியினுடைய கஷ்டத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? சரி செஞ்சு விடுறான். அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுது. எது வரைக்கும்? அவரு ஹத்தா எஃப்ருத், அவர் நோன்பு திறக்கின்ற வரையிலும் என்ன செய்யப்படும்? அவர் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், துஆக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல உடனடியாக அங்கீகரிக்கப்படுகிறது என்பதாக நோன்பினுடைய மகத்துவத்திலிருந்து நாம் பார்க்கின்றோம். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தன் மீது நம்பிக்கை வைத்த அடியானை எப்போதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். எப்போதுமே அல்லாஹ் கைவிட மாட்டான். உங்களுக்கு எந்த நன்மையான காரியங்கள், நல்லது, சந்தோஷம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அது என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு கிடைத்தது என்பதாக அல்லாஹ் சொல்றான். நீங்க நிம்மதியா இருக்கியா, அது நான் கொடுத்தது. நீ சந்தோஷமா இருக்கியா, அது நான் கொடுத்தது. நீ மகிழ்ச்சியா இருக்கியா, அது நான் கொடுத்தது. அது என்கிட்ட இருந்து உனக்கு வருது. உன்னுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆஹ் கண்ணியம் எல்லாம் என் புறத்திலிருந்து உனக்கு வந்துச்சு. நீ சோகமா இருக்கிறியா, நீ கஷ்டத்துல இருக்கிறியா, நீ சிரமத்துல இருக்கிறியா, இது என் புறத்திலிருந்து உனக்கு வரல, உன்னுடைய கைகள் அது தேடிக்கொண்டது என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ சிரமங்களும் கஷ்டங்களும் எங்கிருந்து வருது? நம்முடைய கைகளால் நாம் தேடிக்கொண்டது. அல்லாஹ் தன் மீது வைத்த தன்னுடைய அடியானுடைய நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட மாட்டான். எதிர்பார்க்காத திசையிலிருந்து அல்லாஹ் உதவியை வழங்குவான். இதுதான் அல்லாஹினுடைய உதவியினுடைய ஒரு சிறப்பு அம்சமே. நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம்.
ஆனால் அல்லாஹ் உதவ வேண்டும் என்பதாக நாடிட்டானா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் கொடுக்கணும் நாடிட்டானா, அவர் எதிர்பார்க்காத திசையிலிருந்து என்ன செய்யப்படும், அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய உதவியை நிச்சயமாக வழங்குவான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நம்பிக்கையில் உறுதி இல்லை என்றால், எதுல அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல முழு நம்பிக்கை, அந்த ஈமான் உறுதியாக இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விற்கு எந்த விதமான ஏமாற்றமும் கிடையாது. அல்லாஹ்விற்கு எந்த ஏமாற்றமும் கிடையாது. அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளாமல் நாம வாழ்வதன் மூலமாகவோ, அவனுடைய கட்டளைகளை நம்பிக்கையோடு நாம் நிறைவேற்றாததன் மூலமாகவோ எந்த விதமான பாதிப்பும் ஏமாற்றமும் அல்லாஹ்வுக்கு கிடையாது. ஆனால் மனிதன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான். இபாதத்தை விடுவதன் மூலமாக, தொழுகையை விடுவதன் மூலமாக, நோன்பை விடுறதின் மூலமாக யாருக்கு ஏமாற்றம்? யாரு விடுகின்றானோ அவனுக்கு தான் ஏமாற்றம். தொழுகையை நாம விடுவதனால அல்லாஹ்விற்கு எந்த எந்த ஏமாற்றமும் கிடையாது. நோன்பை புறக்கணிப்பதால், நோன்பை விடுவதால் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்விற்கு எந்த ஏமாற்றமும் கிடையாது. அதை யாரு விடுறானோ, தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, அந்த தொழுகை தொழுகை இல்லாம அந்த தொழுகை இல்லாதவர்கள், நோன்பு வைக்காத அந்த நோன்பு இல்லாதவர்கள், ஜக்காத்தினுடைய கடமை இருந்தும் அதை நிறைவேற்றாதவர்கள், ஹஜ்ஜு செய்ய தகுதி இருந்தும் அதை செய்யாதவர்கள், இதர இபாதத்துகள் எதையுமே அவர் செய்யல அப்படின்னு சொன்னா ஏமாற்றம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. ஐயோ இவரை செய்யலையேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஏமாந்துட போறதல்ல. யாரு செய்யாம விட்டுட்டாரோ அவருக்கு தான் ஏமாற்றம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, நரகவாதிகள் சக்கர் சக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு நரகம் இருக்கு. அந்த நரகவாதிகள்கிட்ட கேட்கப்படும், உங்களை ஏன் இப்படி இந்த நரகத்துல கொண்டு வந்து போடப்பட்டிருக்கு, நீங்க ஏன் இந்த நரகத்துக்கு வந்தீங்க? அந்த நரகத்தினுடைய பெயர் சக்கர். அப்ப அந்த நரகவாதிகள் சொல்லுவாங்களாம், கே கேள்வி கேட்கப்படும் பொழுது அவர்கள் சொர்க்கவாதிகளை பார்த்து அவங்க சொல்லுவாங்களா, நாங்கள் விபச்சாரம் செய்த காரணத்தினால இந்த நரகத்துக்கு வரல, இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்துக்கு நாங்க வரல, நாங்க மது அருந்தியதால் இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்துக்கு வரல, நாங்க அடுத்தவர்களுடைய பொருளாதாரங்களை அபகரித்து கொண்டதால் இங்க வரல, நாங்க கொலை செஞ்சதுனால இங்க வரல, நாங்க சூழ்ச்சி செஞ்சதுனால இங்க வரல, வேற எதுக்காண்டி வந்தீங்க? அப்படி என்ன பாவம் செஞ்சீங்க? ஏன்னா சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம் ரொம்ப கொடுமையான நரகம் அது. அப்ப என்ன காரணத்தினால வந்தீங்க? அவங்க சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தொழுகையை விட்டு விட்டோம், எனவே இந்த நரகத்திற்கு வந்திருக்கிறோம். எங்கள்கிட்ட தொழுகை இல்லை, தொழுகை இல்லாத காரணத்தினாலதான் எங்களுக்கு இந்த நரகத்தை இந்த நரகத்திற்கு நாங்க வந்திருக்கிறோம் என்பதாக அவர்கள் அவர்களுடைய அந்த ஓல சத்தம், அவர்களுடைய அந்த அழுகை இருக்கும் என்பதாக நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நமக்காக வேண்டி கடமையாக்கி இருக்கிறார். அப்ப அதை புறக்கணிக்கும் பொழுது அதற்கு உண்டான தண்டனையும் கடுமையானதாக இருக்கும் என்பதை இந்த சம்பவத்தின் வாயிலாக நாம தெரிஞ்சு கொள்றோம். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், நோன்பாளி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர் நோன்பு வச்சிட்டாருன்னா அவர் அந்த நோன்பை முறிக்கின்ற வரையிலும் அந்த நோன்பை பாதுகாப்பவராக இருக்கணும். எப்படி பொய் சொல்லக்கூடாது, எப்படி புறம் பேசக்கூடாது, இதெல்லாம் ஒரு நோன்பாளிக்கு சொல்லப்படுதோ அதே போன்று ஒரு நோன்பாளிக்கு சொல்லப்படுது, ஒருவருடைய பொருளாதாரத்தையோ ஒருவருக்கு தேவையான பொருளையோ என்ன செஞ்சிடக்கூடாது, நோன்பு வைத்த நிலையில் எடுத்துடக்கூடாது, அதாவது அபகரித்து விடக்கூடாது. நோன்பு வைத்த நிலையில ஒரு நோன்பாளி என்ன செய்யக்கூடாது, அபகரிப்பில் ஈடுபடக்கூடாது. ஒருவருடைய செல்வத்தையோ அல்லது ஒருவருடைய பொருளாதாரத்தையோ அபகரிக்கிறது, இல்லைன்னா இதை நாம அபகரிச்சுக்கிறதுக்கு திட்டம் போடுறது, இதெல்லாம் நோன்பினுடைய காலங்கள்ல இது எப்பவுமே அறவே கூடாது, இது எப்பவுமே அறவே கூடாது. நோன்பு வைத்த நிலையில் இதை செய்தால் அந்த நோன்பும் என்ன செஞ்சிடும், அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம் இல்லாமல் அங்கீகரிக்கப்படாமல் அது போயிடும். அடுத்து சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். யாருக்கு அப்படின்னு சொன்னா, பொய் சத்தியம் செய்து ஒருவருடைய உரிமையை அபகரித்து கொண்டவர், பறித்து கொண்டவர் என்பதாக சொல்றாங்க. அப்போ நோன்பினுடைய காலங்கள்ல என்ன செய்யக்கூடாது, வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடுவது எப்படி கூடாதோ, நோன்பு வைத்த நிலையில வீணான சண்டைகளில் ஈடுபடுவது எப்படி கூடாதோ, அதே போன்று நோன்பினுடைய காலங்களில் என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கானவராச்சே, நமக்கு தெரிஞ்சவராச்சே, நம்ம சொந்தக்காரராச்சே என்ற எண்ணத்தில் அவருக்காக வேண்டி பொய் சாட்சியம், பொய் சத்தியம் போன்ற அந்த காரியங்களில் அறவே ஈடுபடக்கூடாது. நோன்பினுடைய மாதத்துல அறவே இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டால் அந்த நோன்பு நோன்பு அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம் இல்லாமல் போயிடும். அந்த நோன்பு குறைவுள்ள ஒரு நிலையாக மாறிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஒரு நோன்பாளி அந்த நோன்பை குழந்தையை போன்று பாதுகாக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். நோன்பு நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். அத்தகைய நோன்பை சிறந்த முறையில அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.